ஏன்னா பெற்ற தாயினுடைய வேல்யூ தெரியாம போயிடுச்சு அப்படின்னா நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையோட வேல்யூ தெரியாம போறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அப்படி யாருக்காவது என்னோட அம்மா எப்ப என்ன சொன்னாலும் விளங்க மாட்டேங்குது, ஒரே சண்டையா இருக்கு, வீடு எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல யாருக்காவது இருந்தால் உடனே ஒரு மனநிலை மாற்றத்தை கொண்டு வாங்க. அவங்க வயிற்றுக்குள்ள இருந்துதான் நீங்க வந்தீங்க. 10 மாதம் ஒவ்வொரு நாளும் நேரா நிமிர்ந்தெல்லாம் படுக்க முடியாது, ஒரு சாட்சி தான் படுக்க முடியும். திருப்ப எந்திரிச்சு உட்கார்ந்துதான் இன்னொரு பக்கம் ஒரு சாட்சி படுக்க முடியும். 10 மாதங்கள் அம்மாவோட வயிற்றுக்குள்ள இருந்து நீங்க முதல்ல வெளியே வரணும். 2.5, 2.75, 3, 3.25 கிலோல உங்களோட உடல் எடை இருந்திருக்கும். அப்ப வெளியே வரும்போது முதல்ல உங்க தலை தான் வெளியே வரணும். பனிக்குடம்ங்கிற அந்த பேக் உடைஞ்சு ரத்தம் ஊத்தி கொண்டிருக்கும், வாளியில் அள்ளி கொண்டிருப்பார்கள் மருத்துவர்கள். ஒரு விஞ்ஞானி இப்படி எழுதுறார், தண்டுவடம் முடிகிற இடத்துல, எல்லாருக்கும் தண்டுவடம் எங்க இருக்குன்னு தெரியும், தண்டுவடம் முடிகிற இடத்துல ஒரு ஆணியை வச்சு சுத்தியலால் அடிச்சா எப்படி வலிக்குமோ அப்படி வலிக்கும் ஒவ்வொரு அம்மாவுக்கும் அந்த நேரம். குழந்தை தலை வெளியே வரணும், உங்களோட தலை உங்க அம்மாவோட வயிற்றுக்குள்ள இருந்து வெளியே வரணும். அந்த நேரம் அவ்வளோ பெயின். எந்த தாயும் எனக்கு இவ்வளவு வலிக்குது, என்னால புஷ் பண்ணி மூச்சு காத்த என் பிள்ளையின் தலை நோக்கி தள்ள முடியாதுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அவ்வளோ உயிருக்கு போராடி புஷ் பண்ணி மூச்சு காத்த இழுத்து தள்ளி உங்களோட உடலை வெளியே கொண்டு வந்து, எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, என்னோட மகளையோ மகனையோ எனக்கு பிறக்க போற பிள்ளைய நல்லபடியா இங்க கொண்டு வரணுங்கிறதுக்காக அப்படிங்கிற இடத்துல உயிரை கூட தியாகம் செய்ய தயாராக அந்த நொடியில் இருந்தவள் தான் உங்கள் தாய். நீங்க பிறந்து வெளியே வந்ததுக்கு பிறகு 2 வருஷம் 3 வருஷம் என்ன நடந்துச்சுன்னு யாருக்காவது தெரியுமா? என்னோட ஃபர்ஸ்ட் இயர் எனக்கு ஞாபகம் இருக்கு, என்னோட செகண்ட் இயர் எனக்கு ஞாபகம் இருக்கு, என்னோட தேர்ட் இயர் எனக்கு ஞாபகம் இருக்குன்னு யாராவது முதல் 3 ஆண்டுகள் நடந்ததை தொகுத்து சொல்ல முடியுமா? யாருக்குமே தெரியாதே. நம்மளோட பிரெயின்ல ரெக்கார்ட் ஆகல. நம்மளோட ஞாபகங்கள் எந்த வயசுல இருந்து ஆரம்பிச்சுன்னு யோசிச்சு பார்த்தோம்னா நமக்கு தெரியும் நம்ம யார் அப்படின்னு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க யார்? மூக்குல இருந்து ஒழுகும், கண்ணுல இருந்து ஒழுகும், காதுல இருந்து ஒழுகும், வாயில இருந்து ஒழுகும், மோஷன் போகும், உச்சா போகும், தொப்புள் கொடியை சுத்தி வச்சிருப்பாங்க வயிற்று சுத்தி, எல்லா துளைகளின் வழியாகவும் கழிவுகள் வெளியேறும். எல்லாத்தையும் தொடச்சு சுத்தம் பண்ணி எந்நேரமும் அவளுடைய கைகள் உங்கள் கழிவுகளை கழுவுவதற்காக தயாராக இருக்கணும். கை சோறு பசஞ்சு சாப்பிட்டு வாயில வச்சுக்கிட்டு இருப்பா. நீங்க அழுதீங்கன்னா வந்து உங்களோட மோஷனை தொடச்சு துவைக்க போட்டுட்டு திரும்ப வந்து அந்த சாப்பாடு எடுத்து சாப்பிடணும். ஏன்னா உங்களுக்கு ஃபீட் பண்ணணும். ரத்தத்தை பாலாக மாற்றி தந்தவள் அந்த அம்மா. இன்னைக்கு உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்துல பிடிக்கல, முன்ன பின் முரண்பாடா இருக்கு, சத்தம் போடுறாங்க, திட்டுறாங்க, எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு சொல்றாங்க, என்ன புரிஞ்சுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நினைச்சீங்கன்னா, ஒருவேளை உங்களுக்கு வீடு கவலையாக இருந்தால் இந்த கான்செப்ட்ல இந்த தாய அந்த முதல் 3 ஆண்டுகளை வயிற்றுல இருந்து 10 மாசத்தை நினைச்சு பாருங்க. இந்த உலகம் எவ்வளவு நாள் இந்த உலகத்துல நீங்க இருந்தாலும் என்னவெல்லாம் உங்களுக்கு நல்லது நடந்தாலும் அதுக்கு ஈக்குவலா ஒரு தராசுல உங்க தாய்க்கு இந்த 3 வருஷம் என்னை பாத்துக்கிட்டதுக்காக நான் இந்த தராசுல இதை வைக்கிறேன், நீங்க அதை பகரமாக்கிக்கங்கன்னு உங்களால நீங்க உயிரோடு இருக்க வரைக்கும் எதையாவது வச்சாலும் ஈடு செய்ய முடியுமானா முடியாது.
அதனாலதான் இஸ்லாம் மிக அழகாக கத்துக் கொடுத்துச்சு, தாயின் காலடியில் சொர்க்கம் இருக்கிறது. எல்லா முஸ்லிம்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் என்ன ஆசை? எப்படியாவது சொர்க்கத்துக்கு போயிடணும். யாரும் நரகத்துக்கு போயிடணும்னு ஆசைப்படுறவங்க கிடையாது. எப்படியாவது தப்பிச்சிடணும். தாயின் காலடியில் சொர்க்கம் இருக்கிறது. அப்ப வீடு அப்படிங்கிற விஷயத்த நீங்க நல்ல விதமாக உங்களோட தாயோடு இணக்கத்தில் இருந்தால் உங்களுக்கு படிப்பு, வாழ்க்கை, மற்ற விஷயங்கள் எல்லாம் சிறப்பா இருக்கும். நிறைய குடும்பங்கள்ல அந்த இடத்துலயே பிரச்சனையாகும் போது மற்ற மற்ற விஷயங்கள் எல்லாம் பெரிய பெரிய பிரச்சனையா இருக்கும். எந்த பிள்ளை தன்னோட தாய்கிட்ட எதையுமே டீனேஜ்ல மறைக்காம எல்லாத்தையும் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் என்ன நடந்ததுன்னு ஷேர் பண்றாளோ அந்த பிள்ளை வாழ்க்கையில வெற்றியாளரா வரும். நீங்களா உங்க அம்மாட்ட காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் ஷேர் பண்றீங்களா? டெய்லி என்ன நடந்துச்சு, யார் யார் என்ன பேசுனா, யார் என்னை பார்த்தா, யார் என்னை பார்க்கல, டீச்சர் என்ன சொன்னாங்க, ஒவ்வொரு இடத்துல என்ன நடந்துச்சு ஷேர் பண்றீங்களா? எத்தனை பேர் டெய்லி காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் என்ன நடந்துச்சுன்னு ஷேர் பண்ணிட்டு தான் அடுத்த வேலை அப்படிங்கிறவங்க கை தூக்க. 1 2 எல்லாம் பார்த்துட்டு இருக்கான், நியாயமா கை தூக்குங்க. ஓகே, ஒரு 12 பேர் கை தூக்கிருக்கீங்க, அல்ஹம்துலில்லாஹ், கை கீழே போட்டுக்கலாம். மிச்ச பேர்லாம் நீங்க உங்க வாழ்க்கையில சேஃபா இருக்கணும்னா அதுக்கான மிகப்பெரிய டெக்னிக் உங்க அம்மா கிட்ட பேசுறது. எப்போ? தோளுக்கு மேல வளர்ந்த பிறகு 13 to 19 அப்படிங்கிற டீனேஜ்ல உங்களுக்கு யார் ஃப்ரெண்டா இருக்கணும்? உங்க அம்மா தான் ஃப்ரெண்டா இருக்கணும். யார் ஆக்கணும்? நீங்க தான் ஆக்கணும். ஆனா உங்களுக்கு யார் ஃப்ரெண்ட்ஸ்? ஸ்கூல்ல ஃப்ரெண்ட்ஸ், டியூஷன்ல ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்து வீடு ஃப்ரெண்ட்ஸ், மதரசா ஃப்ரெண்ட்ஸ். அவங்களோட கை கோர்த்துக்கிட்டு உட்காந்து என்னடி அப்படி இப்படி அப்படின்னு கதை பேசி அந்த நட்பு அலாதியானது. அவ வேற யார் கூடயாவது பேசினா நீ அவ கூட பேசின, நீ எனக்கு மட்டும் தானே ஃப்ரெண்டு அப்படின்னு ஒரு பெரிய நான்காம் உலக பொருளாம் வெடிக்கும். ஏன்னா இங்க உலகத்துல எவ்வளவு பெரிய பிரச்சனை எல்லாம் நடக்குதுங்கிறது அவங்களுக்கு தெரியவே தெரியாது. என் ஃப்ரெண்டு என் கூட பேசாம அவ கூட பேசிக்கிட்டு இருந்தா, என் கூட விரல் பிடிச்சிக்கிட்டு தான் உச்சா போனோம், அவ கூட கை பிடிச்சிட்டு அவ போயிட்டு வந்தா. இன்டர்வல் பிரேக்ல நான் பார்த்தேன், இது ஒரு பெரிய சண்டை. இப்படி விரல் கோர்த்துக்கு வந்து போற பிள்ளைகளை எல்லாம் பார்க்கும்போது ஒரு பக்கம் எனக்கு சிரிப்பா இருக்கும், ஒரு பக்கம் பதட்டமா இருக்கும். ஏன்னா 10ஆம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைகள் சென்னைக்கு ஓடி போய் ரெண்டு பிள்ளைகள், ரெண்டு பொம்பளை பிள்ளைகள், நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறோம்ன்றாளுங்க. நாங்க லவ் பண்றோம், நாங்க கல்யாணம் பண்ணிக்க போறோம். அதுல ஒருத்தி வந்து ஹஸ்பண்ட், ஒருத்தி ஒய்ஃப். என்ன கேவலங்கள்! லூத் நபியினுடைய வரலாறு இந்த சமூகத்துக்கு தெளிவா சொல்லி கொடுத்திருந்தா, லவ் மீன்ஸ் லவ், எல்லாருக்கும் ஒண்ணுதான். அது ஆம்பளை ஆம்பளைக்கு வந்தாலும் பொம்பளை பொம்பளைக்கு வந்தாலும் லவ் மீன்ஸ் லவ். இதை நீங்க எல்லாருக்கும் மக்களுக்கு எடுத்து சொல்லுங்க, இதை பரப்புரை செய்யுங்கன்னு சொல்லக்கூடிய நாட்டுல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்முடைய நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் கொடுத்த தீர்ப்பு, எங்களுக்கு ரேஷன் கார்டு வேணும்னு இது மாதிரி ரெண்டு ஆம்பளைகள் போய் நான் ஹஸ்பண்ட் நான் ஒய்ஃபு, எங்களுக்கு ரேஷன் கார்டு கொடுங்க, குடும்ப அங்கீகார அட்டை கொடுங்கன்னு கேக்குறாங்க. கோர்ட்ல கேஸ் நடக்குது, தர முடியாது அப்படின்னு சொல்லாம கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, முதல்ல சமூகத்துல உங்களை அங்கீகரிக்கிற நிலைமை வரணும், அதுக்கான பிரச்சாரத்தை எல்லாரும் சேர்ந்து செய்யுங்க, அது பிறகு நாங்க தர்றோம். அவங்களுக்கு வீடு வாடகை கொடுக்க மாட்டேன்னு யாரும் சொல்லக்கூடாது, அவங்களை கேவலமா யாரும் சொல்லக்கூடாது, அவங்களை திட்டக்கூடாது, அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி யாரும் இது பண்ணக்கூடாது, அவங்களை ஒதுக்கக்கூடாது. இதெல்லாம் நாடு நமக்கு சட்டமா கொடுக்குது.
ஆனா இஸ்லாம் நமக்கு என்ன சொல்லி தருது? இறைவன் இப்படிப்பட்ட நபர்களை என்ன செஞ்சான்? ஊரோட தூக்கி திருப்பி போட்டு சுடுகற்களை போட்டு அழிச்சான். அந்த இடத்துல இன்னைக்கு என்ன இருக்கு? அந்த ஊர் இருந்த இடத்துல இன்னைக்கு என்ன இருக்கு? என்னம்மா பாலைவனமா? பனி இருக்கா? மலை, மலை இருக்கு. இல்ல சொல்லு சொல்லு, சத்தமா சொல்லுங்க. கடல். என்ன கடல்? டெட் சி, சாக்கடல், செத்த கடல். அந்த கடல்ல உயிரினங்களே வாழாது தெரியுமா? ஏன்னு எடுத்து சர்ச் பண்ணி பாருங்க. லூத் நபியினுடைய வரலாறு நடந்த இடம், அந்த இடத்துல இறைவன் சாக்கடலை வச்சிருக்கான். அதுக்கு பேரு டெட் சி. அந்த டெட் சீல எந்த உயிரினங்களும் மீன்களும் வாழாது. என்ன காரணம்? எடுத்து சர்ச் பண்ணி பாருங்க. ஒரு உயிரை கூட அந்த இடத்துல வாழறதுக்கு தகுதியா இறைவன் விட்டு வைக்கலையே. அப்ப நமக்கு கண்ணு முன்னாடி அம்மாங்கிற ஃப்ரெண்டை விட்டுட்டு நம்ம இந்த ஸ்கூலு, மதரசா, அந்த பிள்ளைகள், இந்த ஃப்ரெண்ட்ஸ்ல நம்ம ரொம்ப என்னோட ஃப்ரெண்டு, என்னோட ஃப்ரெண்டு, என்னோட ஃப்ரெண்டுன்ட்டு அவ 12th முடிச்சுட்டு போனானா அவன் ஸ்பெல்லிங் கூட அவளுக்கு தெரியாது. யாராவது சொல்றீங்களா? சின்ன வயசுல இருந்து கடைசி வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸா இருந்த அந்த ரெண்டு பெண்கள் இந்த நாட்டுல யாரையாவது சொல்லுங்களேன். சின்ன வயசுல இருந்து பெரியவங்களானது வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க 4 பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ், நிறைய நற்காரியங்களை செஞ்சிருக்காங்க. அப்படி யாரையாவது சொல்ல முடியுமா உங்களால? ஆனா சின்ன வயசுல இருந்து கடைசி சாகுற வரைக்கும் அம்மா மகளும் தான், அப்படிதானே? உங்களோட தாயை தோழியாக்குங்கள். இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் ரெக்கமெண்டேஷன் உங்களுக்கு. அன்னன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு ஒண்ணு விடாம பகிரும்போது ஒரு பெரிய படிப்பினை கிடைக்கும், ஆலோசனைகள் கிடைக்கும். தப்பு இருந்தா திருத்திக்கலாம். தன் தாயிட்ட எல்லாத்தையும் சொல்லும் போது மனசு கள்ளங்கபடம் இல்லாம இருக்கும். எந்த அயோக்கியத்தனமும் உள்ள இருக்காது, எந்த திருட்டுத்தனமும் இருக்காது. தாய்க்கு தெரியாம எவனையும் லவ் பண்ண முடியாது, எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் மனசுக்குள்ள இருக்காது. சோ உங்களுடைய தாயை தோழியாக்குங்கள். இன்னைக்கு நான் வீட்டுல இருந்து வெளியே கிளம்பி 20 நாள் ஆச்சு. இன்னும் வீட்டுக்கு போகல. தொடர்ந்து 20 நாளாக ஒவ்வொரு ஊராக பயணப்பட்டு ஒவ்வொரு இடங்களுக்கும் ஒவ்வொரு மாவட்டமா அப்படியே போயிட்டே இருக்கோம். இன்னைக்கு 20 நாள், 21 நாள் நினைக்கிறேன். மேக்கப் பிரேக்கப் அப்படிங்கிற தலைப்புல பரப்புரையை தொடங்கி தொடர் பரப்புரையாக கொண்டு சென்று கொண்டிருக்கோம். அலங்காரங்களை வெளியில் காட்டாதீர்கள். இறைவன் குர்ஆன்ல அதை சொல்லியிருக்கானா இல்லையா? நம்ம கிட்ட கட்டளையா சஜஷனா? கட்டளை, ஆர்டர், மீறினா தண்டனை. அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள்னு அத்தியாயம் 24 வசனம் 31ல இறைவன் மிக தெளிவா நமக்கு ஆர்டர் போட்டிருக்கான், கட்டளை. எத்தனை பேரோட பர்தால அலங்காரம் இருக்குன்னு பாருங்க. ஜிமிக்கி, ஜமிக்கி, கண்ணாடி வளையல், ஜிகு ஜிகு டால் அடிக்கிற விஷயங்கள், ஜிகுனா, எத்தனை பேரோட பர்தால இருக்கு பாருங்க, பாத்தீங்களா? எத்தனை பேரோட பர்தால புரில் புரிலா புரில் புரிலா டிசைனரிஸ் நீங்களே பாத்துட்டீங்களா? ஓகே, அல்ஹம்துலில்லாஹ்.
இறைவன் குரான்ல நமக்கு ஒரு விஷயத்தை கற்பிச்சு தரான். 1400 வருஷத்துக்கு முன்னாடி பணக்காரர்களாக இருந்த வர்க்கம், ஆண் வர்க்கம், பெண்களை பார்த்து சொல்லுது, நான் வீட்டை விட்டு வெளியே வந்தா நீங்க எல்லாம் கண்ணுக்கு குளிர்ச்சியா தெரியணும், எவ்வளவுக்கு எவ்வளவு கம்மியா ட்ரெஸ் பண்ணணுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு கம்மியா ட்ரெஸ் பண்ணணும். ஒரு அமெரிக்க நாட்டு பெண்மணி எப்படி ட்ரெஸ் பண்ணுவாங்க, ஒரு லண்டன்ல ஒரு பெண்மணி எப்படி ட்ரெஸ் பண்ணுவாங்க உங்களுக்கு தெரியும். இப்ப யோசிச்சு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஞாபகம் வரும், எவ்வளவு குறைவா ட்ரெஸ் போடுவாங்கன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆண் நினைக்கிறான். ஏன்னா அவன் பணம் வச்சிருக்கான், நான் பெரிய பணக்காரன், நான் வெளியே வந்தா ரிலாக்ஸா இருக்கணும், இதெல்லாம் பார்த்தாதான் ரிலாக்ஸா இருப்பான். அவன் தான் ஆண். இறைவன் அப்படிதான் படைச்சிருக்கான். அப்படி ஒரு சிஸ்டமா வச்சிருந்தான், என்னமோ வச்சிருக்காங்க. அப்ப 1400 வருஷத்துக்கு முன்னாடி இஸ்லாம் வரும்போது ரசூல்லா என்ன சொல்லி கொடுக்குறாங்க? நம்ம உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், க்ளோஸ் எவ்ரி திங், அல்லாஹ் சொல்லிட்டான், முடி கூட பெரிய வசீகரம், எனவே முடியையும் சேர்த்து நீங்க ஃபுல்லா கவர் பண்ணி உங்களுடைய மார்புகளை மறைத்துக் கொள்ள ஒரு கூடுதலான லூசான துணியை போடுங்க. துப்பட்டின்னு ஒரு வெள்ளை கலர் சேலையை முன்னாடி உடுத்திருந்தாங்க. அது பிறகு ஃபர்தா கல்ச்சர் வந்துச்சு. நம்ம ஒரு நாட்டுல இருந்து இந்த ஃபர்தா கல்ச்சரை பார்த்து வாங்கி எடுத்து இதை நம்ம போட்டுட்டு இருக்கோம். என்ன காரணம்? மற்ற பெண்கள் எல்லாம் தன்னுடைய உடல் அழகை வெளியில காட்டணுங்கிற வியாபார யுக்திக்கு பலியானப்ப இஸ்லாமிய பெண்கள் இல்ல, நான் காட்சி பொருள் கிடையாது, I am not the model for a men. ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. நான் எவனுக்கும் என்னுடைய உடலை காட்டக்கூடிய காட்சி பொருள் கிடையாது. சோ நான் என்னோட ட்ரெஸ்ஸை நான் லூசா போடுவேன், என்னோட உடல் அமைப்பு வெளியே தெரிய மாதிரி நான் உடுத்த மாட்டேன் அப்படிங்கறத ரொம்ப ஸ்ட்ராங்கா பெண்கள் முன்னெடுத்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் பல நாடுகளின் பாராளுமன்றங்கள்ல பெண்கள் ஹிஜாபோட போய் உறுதிமொழி ஏற்க முடியாது, அனுமதி கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் பல சட்டமன்றங்கள்ல பெண்கள் ஹிஜாபோட போய் நின்று பேசுறதுக்கு பல இடங்கள்ல அனுமதி கிடையாது. இந்தியால மட்டும் நான் சொல்லல, உலகத்தோட பல்வேறு நாடுகள். இப்பதான் இங்கிலாந்துல கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி பெர்மிஷன் வாங்கியிருக்காங்க. அவ்வளவு எதிர்ப்பு இந்த ஹிஜாப், தலையில துணி போடக்கூடாது, உன்னோட உடலை நீ மறைச்சுக்கிட்டு வரக்கூடாது அப்படின்னு. இன்னைக்கு வரைக்கும் பெண்களுக்கு சொல்லி பார்த்தாங்க, ஸ்கூலுக்குள்ள ஹிஜாப் போடக்கூடாது, பர்தா போடக்கூடாது, நாங்க ஸ்கூலுக்குள்ள விட மாட்டோம். எக்ஸாம் ஹாலுக்குள்ள ஹிஜாப் போடக்கூடாது, பர்தா போடக்கூடாது, நாங்க உள்ள விட மாட்டோம். பிறகு பொது இடங்கள்ல தொழுக கூடாது. இந்த ட்ரெஸ் கோடுக்கு எதிராக காலேஜும் ஸ்கூலும் எத்தனையோ சட்டங்களை போட்டுச்சு. இஸ்லாமிய பிள்ளைகளை எப்படியாவது இந்த பர்தால இருந்து வெளியே கொண்டு வந்து அவளோட உடம்ப காட்ட வைக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட அஜெண்டா. ஆனா இன்னைக்கு வரைக்கும் ஏதோ ஒரு வடிவத்துல நம்ம பிள்ளைகள் பர்தா கலாச்சாரத்தை மீறல. 95% பர்தாங்கிற கலாச்சாரம், மேல ஒரு கூடுதல் துணி போட்டுக்கணுங்கிற கலாச்சாரம் 90 to 95% இருக்குது. அப்ப பார்த்தாங்க, என்ன செய்யலாம், ஒண்ணும் செய்ய முடியலையே, இவ்வளவு சூழ்ச்சி பண்ணி ஒண்ணும் செய்ய முடியலையே, சரி நீ வெளியே போடுற பர்தாவையே நான் அழகா மாத்திக்கிறேன், உன்னோட உடல் உறுப்பு வெளியே தெரிய மாதிரி நான் செஞ்சுக்கிறேன், இடுப்புல ஒரு எலாஸ்டிக்கை போடு, பின்னாடி ஒரு நாட்டை போடு, ரெண்டு கையில போட்டு தொங்க விட்டு கட்டி இறுக்கி கட்டவை, பர்தா ஃபுல்லா ஜிமிக்கி ஜமிக்கி ஜிகுனா ஸ்டோன் ஒர்க், அலங்காரத்தை நோக்கி பிள்ளைகளோட புத்தியை திருப்பி விடு. எங்கேயுமே பிளைன் பர்தா கிடைக்காது, இனி எங்க கடைக்கு போனாலும் இதான் கிடைக்கும். இதை கேட்டு வாங்கக்கூடிய மனநிலையில பெண்களோட புத்தியை கொண்டு போய் தள்ளிடு. அலங்காரத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு பெண் அறிவின் தளத்தை நோக்கி போக முடியாது. அப்படி போற மாதிரி தெரிஞ்சா அது டூப்ளிகேட்ஸ்.
நம்மளோட புத்தி இல்லைன்னா என்ன இப்ப திணிச்சிருக்கு? என்னோட ஃபர்தா இந்த மாதிரியான ஒரு டிசைன் ஃபர்தாவா நான் வாங்கணும், ட்ரெண்டிங் ஸ்டோன் ஒர்க்கும் டிசைன் மாதிரி ஒர்க்கும் ரொம்ப அழகா ஜிகு ஜிகுன்னு ஒரு விதமாக போடக்கூடிய ஃபர்தா போட்டிருந்தா பணக்கார பிள்ளைகள், ஒண்ணுமே இல்லாம பிளைனா போட்டிருந்தா ஏழை பிள்ளைகள். இது தமிழ்நாட்டுல காலேஜ்ல இருக்கக்கூடிய மனநிலை. ஒரு டென்டல் டாக்டர் எனக்கு சொன்னாங்க, எங்களோட காலேஜ்ல அப்படித்தான் பார்த்தாங்க, நான் பிளைனா தான் உடுத்துவேன், ஆனா என்னை ஒரு பிச்சைக்காரி மாதிரி பார்த்தாங்க. அதே இடத்துல ரொம்ப டிசைனரா பர்தா போட்டு வரவள ரொம்ப வசதியான அல்லது ரொம்ப மேதமை மிகுந்த அப்படிங்கிற மரியாதையோடு பார்த்தாங்க. அவங்களோட அஜெண்டால இருக்கக்கூடிய விஷயத்துல அவங்க ரொம்ப பிரமாதமா ஜெயிச்சிருக்காங்க. இன்னைக்கு எல்லா இடங்கள்லயும் பர்தா culture, designer pardas, party wear pardas, பர்தாஸ்ல stone வைக்கிறது, ஜிகு ஜிகு கல்ச்சர் வைக்கிறது ரொம்ப வெற்றிகரமாக நடந்து கொண்டு இருக்கிறது. ஆமாவா இல்லையா? ஆமா. யார் ஜெயிச்சிருக்கா? எதிரிகள் ஜெயிச்சிருக்காங்க. வெளியே நான் அழகா தெரியக்கூடாதுங்கிறதுக்காக போடப்பட்ட ஒரு துணி அழகாக்கப்படுது, அது ஒரு பிசினஸ் ஆக்கப்படுதுன்னா நோக்கம் உடைஞ்சு போச்சு. அல்லாஹ் இட்ட கட்டளை அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள்ன்ற விஷயம் உடைஞ்சு போச்சு. என்ன செய்யலாம்? யாரெல்லாம் ஜிகு ஜிகுன்னு இங்க இருந்து இந்த லைட் வெளிச்சத்துல பார்க்கும்போதே எல்லாருக்கும் ஜிகு ஜிகுன்னு தெரியும். மேக்சிமம் ஃப்ரில்லு எந்த டிசைன் ஒர்க்கும் இல்லாம பிளைனா பர்தா போடுவோம்னு இன்னைக்கு ஒரு முடிவெடுப்போம். இனிமேல் மரணிக்கிற வரைக்கும் எந்த விதமான frill work, stone work, aari work, aari work, நாரி ஒர்க்னு எதுவுமே இல்லாம நாங்க அல்லாஹ் அஞ்சி வாழ்வோம்னு ஒரு முடிவெடுப்போம். உலகத்துல கஷ்டமா இருக்கலாம் இந்த விஷயங்களை மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு. ஆனா சஹாபிய பெண்மணிகளோட வாழ்க்கையை யோசிச்சு பாருங்க. ரசூலா காலத்துல வாழ்ந்த பெண்மணிகள் உயிரை கொடுத்து நமக்கு இந்த இஸ்லாத்தை கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. இந்த இஸ்லாம் மட்டும் நம்ம கையில இல்ல அப்படின்னா பீரியட்ஸ் வந்துச்சு அப்படின்னா 5 நாள் வெளியே இருக்கணும், எதையும் தொடக்கூடாது, தீட்டுங்கிற சமூகத்துல இருக்கணும். திண்ணை கட்டி வெளியே உட்கார வைக்கிறவங்க ஆயிரக்கணக்கான பேர் ஊருக்கு வெளியில மரத்தடியில தான் போயிருக்கணும்னு சொல்ற கல்ச்சர்ல இன்னமும் பல கிராமங்கள் இருக்கு. அப்படி எங்கேயாவது போயிருக்கணும். ஆனால் நமக்கு இஸ்லாம் இருக்கிறதுனால பீரியட்ஸ் அப்படிங்கிற விஷயம் நம்மளை எந்த விதத்திலையும் அஃபெக்ட் பண்ணாது. நம்ம எப்பயும் போல வீட்டுல இருக்கலாம். இஸ்லாம் இருக்கிறதுனால என்னோட உடலை நான் கண்ணியமாக வச்சிருக்கேன், நான் யாருக்கும் இதை காட்சியாக்க மாட்டேன் அப்படிங்கிற நசீப் நமக்கு கிடைச்சிருக்கு. இல்லைன்னா எல்லாத்தையும் காட்டணும், இடுப்பு, கழுத்து எல்லாத்தையும் வெளியில காட்டிட்டு தான் தெரியணும். அப்போ அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள் என்ற குரானிய கல்வியை நம்ம அடைஞ்சிருக்கோமா? எடுத்தோடனே பாக்குறது ட்ரெஸ் கோடு தானே, அப்படிதானே? எடுத்தோடனே பார்க்கும்போது ஒருத்தவங்க யாரு அப்படின்னு பார்த்தா அவங்க ட்ரெஸ் கண்ணுக்கு தெரியும். அந்த ட்ரெஸ்லயே அல்லாஹ்வுக்கு எதிரான செயல் இருந்தால் நாம் திருத்திக்கணுமா வேணாமா? எங்களுக்கு 4 வருஷத்துக்கு முன்னாடி தான் தெரிஞ்சது, நாங்க திருத்திக்கிட்டோம். வெறும் சபரிமாலாவாக இருந்து பாத்திமா சபரிமாலாவாக மாறுகிற போது, குரானை படிக்கிற போது ஒவ்வொரு வரியும், நான் தமிழ்ல தான் குரானை படிச்சேன், ஈட்டி இந்த பக்கம் குத்தி அந்த பக்கம் வெளியே வருது. அப்படி பல இடங்கள்ல ரியலைஸ் பண்ணோம். அது பிறகு எங்களோட மேக்கப் கிட்டையும் எங்களோட சாரீஸையும் ஆன்டிக் ஜுவல்லர்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வெளியே தூக்கி போட்டுட்டு ஒரு பவுடர் கூட தேவைப்படலை இந்த 4 வருஷமா. நாங்கள் இஸ்லாத்துக்குள்ள வரும்போது எங்கள்கிட்ட இருந்த தங்க நகைகளை ஏழை பிள்ளைகளின் படிப்புக்குன்னு கொடுத்துட்டு இனி எங்களுக்கு தங்க நகைகள் தேவையில்லை. பாத்திமா நாயகம் ஒரு இடத்துல தங்கச்சங்கிலியை கழட்டி கொடுப்பாங்க ரசூல்லா சொல்லிட்டாங்கன்னு. அதை படிச்சதோட எனக்கும் இனிமேல் தங்கச்சங்கிலி தேவையில்லை, எனக்கு இனி கோல்டு தேவையில்லைன்ற முடிவுக்கு நான் வந்தேன். ஏன்னா அந்த இடத்துக்கு போய் அவங்களெல்லாம் சந்திக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம். அதனால இந்த இம்மை தானே, இந்த இம்மையில் அறிவின் தளத்தை நோக்கி நீங்கள் நகர்ந்தீங்கன்னா எல்லா விதமான அழகையும் அலங்காரத்தையும் இறைவனே உங்களுக்கு தருவான். என்னோட லைஃப்பை நான் விட்னஸ் ஆக்கி பாக்குறேன். இந்த 4 வருஷமா என் லைஃப்ல என்ன நடந்துச்சு, கிட்டத்தட்ட எவ்வளவு புக்ஸ் படிச்சோம், எவ்வளவு ரிசர்ச் பண்ணோம் பெண் விடுதலைக்காக. ஹராம் அப்படிங்கிறத எந்த இடத்துலையும் சமரசமே இல்லாம எதிர்த்து நின்னோம். அதனால எவ்வளவு கஷ்ட நஷ்டங்களை சந்திச்சோம், அனாதையாக்கப்பட்டோம், எல்லாவற்றையும் ஜீரோக்கு கொண்டு வந்தோம். பரவாயில்ல, அல்லாஹ் எல்லாத்தையும் தாண்டி காபாவில் வச்சு ஷஹாதா சொல்லக்கூடிய பாக்கியத்தை தந்து அங்க இருக்கக்கூடிய புனித திரையை நெசவு செய்யக்கூடிய தங்க நூலால் நெசவு செய்யும் பாக்கியத்தை இந்த ஏழை அனாதை அடிமைக்கு இறைவன் தந்தானே, அவன் அள்ளி தருவான். எப்ப எப்படி கிஃப்ட் தருவான்னு நம்மளால கற்பனையே பண்ண முடியாது. நம்முடைய அழகு, நம்முடைய அலங்காரம் எல்லாம் யார் கையில இருக்குன்னா அல்லாஹ்வோட கையில இருக்கு. அவனுக்காக நம்ம அவன் சொன்ன மாதிரி நடந்துக்கிட்டா நமக்கு என்னென்ன தேவையோ அதை அவனே தருவான், சிறப்பா தருவான். நம்ம 50 மார்க் வாங்கணும்னு நினைச்சா அவன் 100க்கு 100 தருவான். அப்ப அல்லாஹ்வுக்காக இங்கு பேணுதலாக இருக்கக்கூடியவர்கள் யார் அப்படிங்கிற கேள்வியை இரண்டாவது சஜஷனா நான் முன்வைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் யாரெல்லாம் இந்த ஜிகுனா ஜிகு ஜிகு டிசைனர் ஸ்டோன் ஒர்க் இந்த விஷயங்களை எல்லாம் கத்திரிக்கோலை எடுத்து கட் பண்ணி கரித்துணிக்கு போட்டுட்டு இனிமே உடுத்துனா பிளைன் பர்தாவை தான் உடுத்த போறோம் அப்படின்னு முடிவெடுக்கிறது. அலங்காரம் இல்லாத ஆடையைத்தான் நாங்கள் உடுத்தோம். கை தூக்குங்க. இன்ஷா அல்லாஹ் உயர்த்துகிற கைகளை அல்லாஹ் கண்ணியப்படுத்தட்டும், நேர்வழியையும் வெளிச்சத்தையும் தட்டும் துவா செய்யணும். நல்லா கை தூக்குங்களேன். சுபஹானல்லாஹ். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கை தூக்கிட்டாங்க, கை கீழே போட்டுக்கலாம். சோ டீச்சர்ஸும் அந்த மாற்றத்துக்கு வர வேண்டிய இடத்துல நிறைய இடத்துல இருக்கும் இல்ல, பல இடங்கள்ல இருக்கும். நான் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி டீச்சர்ஸ் தான் பேசுவேன். சட்டியில் இருந்தால்தான் அகப்பையில் வரும். டீச்சர்ஸ் கிட்ட இருந்து வெறுமனே பாடம் மட்டும் போய் சேர்றது கிடையாது. அவங்ககிட்ட இருக்கக்கூடிய டிசிப்ளின், அவங்களோட கேரக்டர், அவங்களோட பிஹேவியர் எல்லாம் சேர்ந்துதான் ஸ்டூடெண்ட்ஸுக்கு போகும். ரொம்ப கவனமா இருக்கணும். 5ஆம் கிளாஸ் பிள்ளை லவ் லெட்டர் எழுதுறாளேமா கரஸ்பாண்டன்ட்டுக்கு, கட்டுனா உங்களை தான் கட்டுவேன்னு. அவரு கல்யாணம் ஆகி 2 பிள்ளைகள் இருக்கு, கரஸ்பாண்டன்ட் மேல கிரஷ். 11ஆம் கிளாஸ் பிள்ளைகள் 11 பிள்ளைகள் சேர்ந்து வாத்தியார் பிசிக்ஸ் வாத்தியார லவ் பண்றாளுங்க. உங்க ஊர் கோயம்புத்தூர்ல தான் பிசிக்ஸ் வாத்தியார் மேல லவ் கிரஷ்.
அந்த பிள்ளை கடைசியில தூக்கு போட்டு செத்து போனா அந்த பிசிக்ஸ் வாத்தியார் அவரோட மனைவி உட்பட எல்லாரும் இப்ப ஜெயில இருக்காங்க. தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? தெரியாதா? 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு 11ஆம் வகுப்பு மாணவி இங்க கோயம்புத்தூர்ல தூக்கு மாட்டி செத்து போனா. ஒருத்தனை கூட விடாதீங்கன்னு எழுதி வச்சுட்டு தூக்கு மாட்டி செத்து போனான். பிசிக்ஸ் வாத்தியார் அவன் இருக்கிறதுலே ஆக பெரிய பொறுக்கி, நல்ல வெள்ளை தோல் பிரெஞ்சு தாடி வச்சுக்கிட்டு பிள்ளைகள் முன்னாடி அப்படியே அழகா வலம் வருவாங்க. பிள்ளைகளுக்கு அதை பற்றி எதுவும் விவரம் தெரியுதா? ஹார்மோன்களை எதிர்கொள்ள தெரியுதா? பாலியல் ரீதியான விஷயங்கள்ல தெளிவு பெற்றிருக்காங்களான்னு தெரியல. 60 பிள்ளைகள் வகுப்புல இருக்காங்க. 7-8 பிள்ளைகள் வந்து குரூப்பா சேர்ந்து கொண்டு கிரஷ், என் வாத்தியார் ரொம்ப அழகா இருக்காருல்லடி, இன்னைக்கு ரொம்ப ஸ்மார்ட்டா வந்திருக்காருல்லடி. ஆன்லைன் கிளாஸஸ்ல இந்த 7 பிள்ளைகள் மட்டும் கடைசியா இருந்து அந்த சாரோட பேசுறது. மிக சாதாரணமாக அத்தனை பிள்ளைகளையும் பயன்படுத்தின 6 மாசம். அதுல ஒரு பிள்ளை ரொம்ப டீப்பா லவ் பண்றா. கடைசியில தான் தெரிய வருது, என்கிட்ட நடந்துகிட்ட மாதிரி தான் எல்லார்கிட்டையும் நடந்து எல்லா பிள்ளைகளோட உடலும் பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு தெரிஞ்ச பிறகு, சார் நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்ன மாதிரி தான் எல்லாரையும் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி யூஸ் பண்ணிருக்கீங்களான்னு கேக்குறா. நியாயம் கிடைக்கல, எழுதி வச்சுட்டு செத்து போயிட்டா. அவங்க அம்மா கூலி வேலை செஞ்சு பாத்திரம் கழுவுறாங்க. அவங்க அப்பா வந்து தள்ளுவண்டியில வடை போடுறாரு. நான் கோயம்புத்தூருக்கு வந்தேன், அந்த வீட்டுக்கு போனேன், இந்த தாய் தகப்பனை பார்த்தேன். நடு தெருவுல ரோட்ல உட்காந்து போராட்டத்தை முன்னெடுத்தோம், தூக்குல போடுங்க இவர்களை அப்படின்னு. மிகப்பெரிய போராட்டங்களை ஒவ்வொரு முறையும் எடுக்கிறோம். ஆனால் எந்த வாத்தியாரும் இது வரைக்கும் தூக்குல போடல. பாலியல் வன்கொடுமையில இறங்கி ஜெயில கைது செய்யப்பட்டு கிடக்கிற எந்த ஆசிரியரையும் இது வரைக்கும் அரெஸ்ட் பண்ணி தூக்குல போட்டாங்கன்ற சரித்திரம் வரல. என்னைக்கு அது வருதோ அன்னைக்கு உருப்படும் கல்வி நிலையங்கள். அது வரைக்கும் இருக்க சேலஞ்சஸ்ல பேணுதலாக இருக்கக்கூடியவர்கள் யார்? பிள்ளைகள். தன் தாய் பாத்திரம் கழுவி காப்பு காய்ச்சி போன கையையும் வடதட்டி வடதட்டி உருக்குலைஞ்சு போன தகப்பனையும் கண்ணுக்கு முன்னாடி நினைச்சா இவளுக்கு கிரஷ் வருமா? என்ன படிச்சீங்க நீங்க? என்ன ஸ்கூல் பெஸ்ட்? என்ன பட்டம் வாங்குனீங்க? என்ன பெருமை? என்ன கல்வி? மார்க்கா? நீங்க வாங்கி இருக்கிற மார்க்கா? இந்த சர்டிபிகேட்டா? கிழிச்சு குப்பையில தூக்கி போடும். மாரல் அண்ட் வேல்யூஸ் இல்லாத கல்வி குப்பைக்கு சமம். குர்ஆன்ல மிக தெளிவாக அல்லாஹ் சொல்றான், ஏடு சுமந்த கழுதை. யார் கல்வியை படிச்சு அதன்படி நடக்கலையோ அவர்கள் ஏடுகள் சுமந்த கழுதைக்கு சமம். அப்படியெல்லாம் ஒவ்வொரு இடத்துலையும் பிள்ளைகளை பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். உங்களோட ஹார்மோன்கள் பேச்சு கேட்டு நீங்க வழிகேட்டுல டீனேஜ்ல லவ் பண்றோம்னு போறீங்களா? இல்லை, எங்க கண்ணுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய கனவும் லட்சியமும் இருக்குது. நாங்க படிக்கணும், நல்ல நிலைமைக்கு வரணும், ஒரு ஆபீசரா வரணும், சமூக சீர்திருத்தத்துக்காக பல பிள்ளைகளை பாதுகாக்கிறதுக்காக வேலை செய்யணுங்கிற லட்சியத்தின் குரலை கேட்டு வர போறீங்களா? என்ன செய்ய போறீங்க? ஆப்ஷன் 1, ஹார்மோன்களோட பேச்சு கேட்டு காதல்ங்கிற மாய வலை பின்னாடி யாரு என்ன எவன் பின்னாடி போறோம்ன்றதே தெரியாம ஆம்பளைங்கிற தகுதியா பின்னாடி போயிருவோம் அப்படிங்கிற கேட்டகரி பிள்ளைகளும் இன்றைக்கு இருக்கிறாங்க. அப்படி போறோமா? இல்ல, இதெல்லாம் எனக்கும் இருக்குதான், ஆனா அதெல்லாம் மீறி எனக்கென்று ஒரு லட்சியம் இருக்கிறது, அதை நான் அடைவதற்காகத்தான் வாழ போகிறேன் அப்படிங்கிற ஆப்ஷன் 2 முடிவு எடுக்க போறோம். சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும். ஆப்ஷன் 2, நம்ம கண்ணு முன்னாடி ஒரு லட்சியம் இருக்கு, அது மார்க் வாங்குற லட்சியம் இல்ல. நீங்க வேலைக்கு போய் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக உங்களை ஆளாக்கணும்னு நீங்க ஆசைப்படல. இந்த சமூகத்தை தூக்கி நிறுத்துறதுக்கு தூண்கள் தேவைப்படுது.